ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்வின் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வை அறிவிச்சது தான் வந்து அறிவித்தார். அவரை வந்து ஆஸ்திரேலியா வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. அவர் வந்து ஓய்வு முடிவு அறிவித்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமில் வந்து சச்சின் டெண்டுல்கர் உட்பட எல்லாருமே, ஜடேஜா, தோனி, இந்த மாதிரி முன்னணி வீரர்கள்லாம் வந்து அஸ்வினுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொன்னாங்க. அஸ்வினோட அப்பா பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரு ஃபன் பண்ணி விட்டார். அதாவது வந்து என் பையன் வந்து ஓய்வு அறிவித்ததில் எனக்கு வந்து ஒரு விதத்தில் சந்தோஷம், இன்னொரு விதத்தில் வந்து சந்தோஷம் கிடையாது. ஓய்வு வந்து எப்போ வாங்கணுங்கிறது அவர் தனிப்பட்ட விஷயம். அவர் எப்போ வேணாலும் வந்து ரிட்டையர் ஆகட்டும், அதெல்லாம் வந்து ஓகே தான். பட் ஆனால் அவர் வந்து ஓய்வு அறிவித்த விதம் வந்து எங்களுக்கு வந்து பிடிக்கல. லாஸ்ட் மினிட்ல தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓய்வு முடிவு வந்து சொன்னார். அது எனக்கே வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் வந்து இருந்துச்சு. பட் அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அஸ்வினை வந்து நிறையா அவமானப்படுத்தியிருக்காங்க. அவரை வந்து அவமானப்படுத்தினது தான் அவர் வந்து சடனாக இந்த மாதிரி வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போயிட்டார். இப்போ இதுக்கு வந்து அஸ்வின் வந்து ரிப்ளை ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. தகப்பா, ஏன் தக என்ன தகப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து போட்டிருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து அந்த மீடியா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அதனால் அவர் பெருசு அவர் பேசுனதை வந்து பெருசுப்படுத்திக்க வேணாம். ஏன்னா மீடியாவில் வந்து இந்த மாதிரி அஸ்வின் வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா உடனே என்ன ஆகும், எல்லா மீடியாக்களும் போயிட்டு அஸ்வினோட அப்பா கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அவமானப்படுத்துனாங்க, யார் அவமானப்படுத்துனாங்கன்னு கேட்பாங்க. அஸ்வின்கிட்டே இந்த சம்மந்தமாக வந்து உங்கள் அப்பா இப்படி சொல்கிறாரே, என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க விடுங்க, இதை வந்து பெருசுப்படுத்த வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அஸ்வினே வந்து சொல்லிட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய வீரர்கள் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து அஸ்வின் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. பேட் கமின்ஸ் வந்து என்றைக்குமே அஸ்வினுக்கு வந்து நல்ல ஒரு மரியாதை வந்து எங்கள் டீமில் வந்து இருக்கும், எங்கள் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அஸ்வினுக்கு வந்து ஒரு தனி இடமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமின்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து நாதன் லைன் வந்து அஸ்வின் வந்து அவசரப்பட்டுட்டார், இன்னும் கொஞ்சம் காலம் கிரிக்கெட் வந்து அவர் வந்து ஆடி இருக்கலாம், இன்னும் பல ரெக்கார்ட்ஸ் வந்து அவரால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நாதன் லைன் சொல்லியிருந்தார். அவர் சொல்கிற மாதிரி இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அதிக விக்கெட்ஸ் கைப்பற்றினதில் அஸ்வின் வந்து ரெண்டாவது இடத்துல வந்திருக்காரு. அதே மாதிரி அதிக முறை man of the series award வாங்கினதுலேயும் முரளிதரனோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா அஸ்வின் வந்து சமன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. இன்னும் தொடர்ந்து ஆடினார் அப்படின்னா கும்ப்ளேவுடைய ரெக்கார்டை வந்து அவரால் வந்து முறியடிக்க முடியும். கும்ப்ளேவே என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட நெருங்கி வந்துட்டீங்க, நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னோடய ரெக்கார்டை நீங்கள் வந்து பீட் பண்ணியிருக்கணும், அப்போ தான் வந்து அடுத்து வர யங்ஸ்டர்ஸ் வந்து உங்கள் ரெக்கார்டை பீட் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் ஒரு ஆர்வத்தோடு வந்து வருவாங்க. ஸோ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ரெக்கார்டை ஒருத்தர் பீட் பண்ணால் தான் இன்னும் நல்லாயிருக்கும், நான் உங்ககிட்டேருந்து ஓய்வு முடிவு வந்து எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கும்ப்ளே வந்து பேசியிருந்தார். இப்போ வந்து மிச்சல் ஸ்டார்க் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அஸ்வினை வந்து இந்தியா வந்து ட்ரீட் பண்ண விதம் தான் வந்து அவர் ஓய்வுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அஸ்வின் மாதிரி ஒரு ஜாம்பவானை இந்தியன் மேனேஜ்மெண்ட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் நல்லபடியாக வந்து அவர் வந்து ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கிரிக்கெட் ஆடணுங்கிற ஆசை ஆர்வம் அவருக்கு வந்து இருந்திருக்கும். இப்போயும் அந்த ஆசை ஆர்வம் அவருக்கு வந்து இருக்குது. ஆனால் டீமில் தொடர்ந்து ஓரம் கட்டிகிட்டே வந்தாங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. அஸ்வின் வந்து என்றைக்குமே வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ஒரு முள் மாதிரி இருந்திருக்காரு. நாங்கள் ஜெயிக்கிறப்பெல்லாம் அவர் வந்து தடையை தடையாக இருந்துகிட்டே இருப்பார். ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து இந்தியா ஜெயிச்ச சமயத்துலலாம் அஸ்வினோட பங்களிப்பு வந்து இருக்கும். இந்திய மண்ணில் வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு ஒரு வில்லன் மாதிரியே தான் அஸ்வின் வந்து இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை வந்து ஒரு பாதுகாத்து நல்லபடியாக அவர் வந்து ட்ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் அவர் வந்து ஆடி இருந்திருக்கலாம். அவன் மேனேஜ்மெண்ட் சைட்லேயும் வந்து சரியாக வந்து சப்போர்ட் பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அஸ்வினும் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி மிச்சல் ஸ்டார்க் வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.